ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீலாங்கரையில் இருக்கிற சீமானோட வீட்டை வந்து முற்றுகையிட்டதாக சொல்லியிருக்காங்க பெரியார் ஆதரவாளர்கள். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து பரபரப்பாக இருந்தது. சீமானோட தம்பிகள்லாம் கூடியிருந்தாங்க, வீட்டு முன்னாடி கூடியிருக்காங்க. போலீஸ்கார்லேருந்து குவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் 10 மணிக்கு மேலே வந்து பெரியார் அவரோட ஆதரவாளர்கள் வந்து குமிஞ்சிருக்காங்க. அதுதான் பரபரப்பாக இருக்குது. போலீஸும் குவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் சீமான் அண்ணனும் பேட்டி கொடுத்துட்டு வர்றாரு. நான் பேசுனதில் எதுவும் தப்பு இல்லைன்னு திருப்பி அதையே தான் பேசியிருக்காரு. காலைலேருந்து அவரும் பரபரப்பாக பேசிகிட்ருக்காரு. கூட்டம் இன்னும் வந்துகிட்டே இருக்குது. சீமானோட தம்பிகளும் அவங்க கூட்டமும் வந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு காலையிலேருந்து டிஃபன், மதியம் லஞ்சுன்ட்டு எல்லாமே பரபரப்பாக சீமான் தம்பிகளுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்குது. அவங்க வீட்டில் விருந்தோடு அப்படியே நான்வெஜ்ஜு விருந்தோட பிரியாணியோடு எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் இந்த போராட்டக்காரர்களும் வந்திருக்காங்க.